இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜனவரி முதல் அக்டோபர் வரையான காலப்பகுதியில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் வரையில் சுற்றுலாத்துறையில் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதத்திலேயே இவ்வருடத்தின் கூடுதலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர்.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது பேர் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு நூற்றி இரண்டு தசம் சைபர் எட்டு சதவீத அதிகரிப்பாகும். இந்நிலையில் அக்டோபர் மாதத்தில் வருகை தந்துள்ள மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு ஆகும். அது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு இருபத்தி நான்கு தசம் ஐந்து வீத அதிகரிப்பென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனவரியிலிருந்து அக்டோபர் இறுதி வரை இந்தியாவிலிருந்தே கூடுதலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று பேர் இந்தியாவிலிருந்தும் ஐக்கிய ராஜதானி, ரஷ்யா, ஜெர்மன், சீனா உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் பெரும் எண்ணிக்கையிலானோர் வருகை தந்துள்ளனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடத்தில் சுற்றுலாத்துறையில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஜனவரியிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் இந்நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் ஊடாக இரண்டு தசம் ஐந்து பில்லியன் வருமானம் ஈட்டப்பட்டிருக்கலாம் என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரையான காலப்பகுதியில் சுற்றுலாத்துறையின் ஊடாக இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் பொருளாதார ஆய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அக்டோபர் மாதத்தில் வெளிநாட்டு பிரிவில் நேர்மறையான முன்னேற்றம் தொடர்ச்சியாக காணப்பட்டதாகவும் அதனூடாக செலவாணி கையிருப்பும் அதிகரித்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு அமைய சுற்றுலாத்துறையில் மேற்கொள்ளப்படவுள்ள புதிய வேலை திட்டங்கள் தொடர்பில் பிரதியமைச்சர் நளின் ஹேவகே கருத்து வெளியிட்டார்.
ලබන අවුරුද්දේ අපි සංචාරකයෝ ලක්ෂ විසිපහ ගේන්න අපේක්ෂා කරනවා.
அடுத்த வருடத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தருவார்கள் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
මේකේ වෙනසක් කරන්න ඕන. ඉතින් මේ වෙනසට ක්ලීන් sri lanka කියලා ලොකු වැඩක් අපි ගාල්ල දිස්ත්‍රික්කය හැටියට යොදාගෙන තියෙනවා.
கிளீன் sri lanka எனும் பாரிய வேலை திட்டத்தை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
බොහෝ දුරට ලබන මාසේ පහළොව අපිට බෙන්තර සිට ගොයියපාන දක්වා වෙරළ තීරය අපිට අයිති දැවැන්ත පවිත්‍ර කිරීමේ වැඩසටහනක්.
காலி மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு அடுத்த மாதம் பதினைந்தாம் திகதி பெந்தரையிலிருந்து கொய்யப்பான வரையான கரையோரத்தை சுத்தப்படுத்தும் பாரிய வேலை திட்டத்தை முன்னெடுக்கவுள்ளோம்.
විශේෂයෙන්ම ගාලු පාරේ ඉඳලා මුහුද දකිනකොට අපිට ගාල්ල දිස්ත්‍රික්කය හරි කැතයි.
காலி கரையோரத்தை பார்க்கும்போது மிகவும் அசுத்தமாக உள்ளது.
මොකද එන සංචාරකයෙක් හැම කෙනාම විශේෂයෙන්ම උඩවටුනට හික්කඩුවට එනවා.
சுற்றுலா பயணிகள் உணவட்டுன, ஹிக்கடுவ போன்ற இடங்களுக்கு பெரும்பாலும் வருகை தருகின்றனர்.
ගාල්ල කොටුවට එනවා. ඒ ඒක ඩෙස්ටිනේෂන් එකක් වෙලා තියෙනවා.
அவர்களை வரவேற்பதற்கு காலியில் சிறந்த சூழல் காணப்பட வேண்டும்.
ඒ නිසා එයාලා ගාල්ලට එනකොට අපි පිළිගන්න ඉතාම හොඳ පරිසරයක් තියෙන්න ඕන.
பதினைந்தாம் திகதி முப்படையினர், அரசு நிறுவனங்கள், சகல பிரதேச சபைகளையும் இணைத்துக் கொண்டு அழகிய காலி சுற்றுலா மத்திய நிலையத்தை ஏற்படுத்துவோம்.
අපි අපේක්ෂා කරනවා පහළොස් වෙනිදා විශේෂයෙන්ම විවිධ හමුදාව, රාජ්‍ය ආයතන, සියලුම ප්‍රාදේශීය සභා යොදලා. ඉතින් ඒක නිසා අපිට ලොකු අදහසක් තියෙනවා. ලස්සන එකක් හදන්න ඕන. ගාල්ල කොටුව සංචාරක ව්‍යාපාරයේ මධ්‍යස්ථානයක් හැටියට හදනවා.
இந்நிலையில் கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டிக்கமைய நாட்டின் மொத்த பணவீக்கம் தொடர்ச்சியாக மூன்றாவது மாதத்திலும் குறைவடைந்துள்ளது. அக்டோபர் மாதத்தில் பதிவான மறை சைபர் தசம் எட்டு வீத பெருமானத்திற்கு இணைவாக நவம்பர் மாதத்தில் மறை இரண்டு தசம் ஒரு வீத பதிவு காணப்படுவதாக மத்திய வங்கியின் தொடர்பாடல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டிக்கமைய உணவுப் பொருட்களின் பணவீக்கம் ஒன்று தசம் சைபர் வீதமாக அக்டோபர் மாதத்திலும் நவம்பர் மாதத்தில் சைபர் தசம் ஆறு வீதமாகவும் பதிவாகியுள்ளது. உணவு அல்லாத பொருட்களின் பணவீக்கம் அக்டோபர் மாதத்தில் மறை ஒன்று தசம் ஆறு வீதமாகவும் நவம்பர் மாதத்தில் மறை மூன்று தசம் மூன்று வீதமாகவும் மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்நிலையில் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் இவ்வருடத்தின் அக்டோபர் மாதத்தில் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர் வரை அதிகரித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு இருபத்தி நான்கு தசம் எட்டு சதவீத அதிகரிப்பென மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. தொழிற்துறை மற்றும் விவசாய பொருட்களின் ஏற்றுமதியின் ஊடாக முன்னெடுக்கப்படும் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதிக்காக அடிப்படையாக அமைந்துள்ளதென மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இவ்வருடத்தில் ஜனவரி மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரையான காலப்பகுதியில் ஏற்றுமதி பொருட்களின் ஊடாக பத்தாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு மில்லியன் ஈட்டப்பட்டுள்ளது.